நல்ல பொண்ணு தான்ப்பா, பொருத்தமும் நல்லா இருக்கும். ரொம்ப வசதி இருந்தும் ரொம்ப அடக்கமான பொண்ணு. நான் மாத்துல இருக்கும்போது நானே பார்த்தேனே. ஆனால் என்ன, நம்மளோட வசதி தான் கொஞ்சம் அதிகம். தனியாக பிஸ்னஸ் பண்ணி ஒரு கம்பெனியே நடத்துகிற ஸ்ரீநிதி நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வருவாளான்னு பார்க்கணும். மற்றபடி ராகவனுக்கு ஏற்ற பொண்ணு தான்.
ஏன் ஒரு உலகத்துல பிசினஸ் ஒர்க்குன்னு சம்பாதிக்கிற பொண்ணே கிடையாதா? ஆ, அவங்க ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு பிசினஸையும் மெயின்டைன் பண்றது இல்லையா?
அப்படி இல்லடா ராகவா, நல்லா படிச்சிருக்கா, ஆஃபீஸ் பிஸ்னஸ் வருமானம்னு சுதந்திரமாக வளர்ந்த பொண்ணு. நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு ஒத்து வருவாளான்னு பார்க்க வேண்டாமா?
உனக்கு பொறாம. எங்க பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னை விட பெரிய ஆளா ஆயிடுவேணுங்கிற ஈகோ.
என்னடா முட்டாத்தனமா பேசுற? அவன் அவனோட அபிப்பிராயத்தை சொன்னான், அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. அதுவும் அவனா சொல்லலை, நான் கேட்டதுக்கப்புறம் சொன்னான். அவன் சொல்றதுலையும் ஒரு நியாயம் இருக்கத்தானே செய்யறது.
என்ன பஞ்சாயம்? ஆ, இவன் கல்யாண விஷயத்துல இப்படிதான் மீட்டிங் போட்டு எல்லாரோட ஒப்பீனியன் கேட்டீங்களா? இல்லையே, நீங்களா பேசி ஒரு முடிவு பண்ணல.
ராதிகா எல்லாருக்கும் தெரிஞ்ச பொண்ணு, அதனால கேக்கல. அதுக்கும் இதுக்கும் என்னத்துக்கு முடிச்சு போடுற?
இங்க பாருமா, நான் முடிவு பண்ணிட்டேன். ஸ்ரீநிதி தான் என்னோட ஒய்ஃப். இதுல நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன். இதை அவனை கேட்டு தான் முடிவு பண்ணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. இன்ஃபேக்ட் இதை பத்தி பேசுற உரிமை கூட அவனுக்கு கிடையாது.
ஒரு நல்ல காரியத்தை பத்தி பேசும்போது அவனுக்கு கோபம் வரும். அவன் எக்கேடோ கெட்டு போட்டும் கண்ணா, அவன் வழியில அவன் போட்டும், விட்டு தொலை. உனக்கே இங்க மரியாதை இல்லாத போது அப்புறம் இங்க எனக்கு என்ன வேலை? நான் போறேன். ச்சே.
அப்பா, நான் ஏதாவது தப்பாக பேசினேனா? மனசில் தோணுனதை சொன்னேன், அதுக்கே இவ்வளோ கோவப்படுறான்?
அவனை பற்றி நீ ஏன்டா கவலைப்படுற? விடு. அவன் யார் சொல்லி கேட்டிருக்கான் நீ சொல்லி கேட்கறதுக்கு? இந்த பாரு, எல்லாம் நல்லபடியாக நடந்தால் சந்தோஷம்தான். வீணா அவனை நினைச்சு கவலைப்படாத.
நான் தப்பு பண்ணுறேன்னு தோன்றுதுப்பா. என் கூட பிறந்த தம்பியே என் பேச்சு பிடிக்கலன்னு போகிறப்போ ரொம்ப வருத்தமாக இருக்குப்பா.
விடுறா கண்ணா.
இல்லைம்மா, எங்கள் நாலு பேருக்கும் உடம்பு தான் வேற, ஆனால் உள்ளே இருக்கிற உயிர் ஒன்று தான் நான் நினைக்கிறேன். கூட பிறக்கிறது பெரிய விஷயம் இல்லைம்மா. எல்லாரும் ஒத்துமையாக குழந்தை குட்டிகளோட ஒரே வீட்டில் இருக்கிறது தான் பெரிய விஷயம். நாங்கள் நாலு பேரும் இதே வீட்டில் கடைசி வரைக்கும் ஒத்துமையாக வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் ராகவன்.
கண்ணாடே, அவன் ஏதோ ஆத்திரத்தில் பேசிட்டு போகிறான், நீ அதை பற்றிலாம் ஃபீல் பண்ணாத. இந்த பாரு, நீ நினைக்கிறது இந்த ஆத்திரத்தில் நடக்கும். சும்மா அதையே நினச்சிட்டு இருக்காம நிம்மதியாக போய் படு.
கண்ணா, ஸ்ரீநிதிய பத்தி நீ சொன்னது சரிதான். ஆனா அவளுக்கு கல்யாணம் ஆகி நான் மாத்து மாட்டு பொண்ணா வரட்டும். இந்த ஆத்துக்கு தகுந்த மாதிரி நான் மாத்தி காட்டுறேன், போதுமா? நீ கவலைப்படாத. நீ ஆசைப்படுற மாதிரி இந்த குடும்பம் எப்பவும் ஒத்துமையா தான் இருக்கும். நாங்க ஆசைப்படுற மாதிரி நீ ஆசைப்படுறியே, அத நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. வாங்கோண்ணா.
கண்ணா, நீ வரதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் இதே விஷயத்தை பற்றி என்கிட்ட ஒப்பீனியன் கேட்டாங்க. நான் வாயவே திறக்கலையே. ஏன்னா ராகவன் எது சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டான். நான் சைலண்டாக இருந்து என் பிரஸ்டீஜை காப்பாற்றிட்டேன். நீ வாய் கொடுத்து வாங்கி கேட்டுக்கிட்ட.
ஒன்று புரியுறது, இந்த ஆற்றுல நல்லது சொன்னால் யாருக்கும் புரிய மாட்டேன்றது.
வாய மூடுறா.
என்ன காஃபி?
ம் அலமேலோ, பத்மநாபன் ஏதாவது ஃபோன் பண்ணானா?
ம், இல்லையே.
அவன் நம்மாத்துக்கு விருந்துக்கு வந்திருந்தப்போ நம்மளே ஒரு நாள் அவாத்துக்கு வர சொன்னான், அதான் கேட்டேன். கம்மிங் சண்டே போயிட்டு வந்துடலாமா? என்னடி நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ பதிலே சொல்லாம இருக்க.
நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதே. உண்மையிலேயே சொந்தம் பந்தம் உறவு வேணும்னு நினைச்சு நீங்க கூப்பிட்டேன்னா நான் தான் மொத ஆளா நிப்பேன். ஆனா உங்க நோக்கம் அப்படி இல்ல. பாவம், விருந்துக்கு வந்த பொண்ணு மனசை வேதனைப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பிட்டேள். கோதை அப்படி என்ன நான் பாவம் பண்ணா? எதுக்கு கூப்பிடணும், எதுக்கு அவமானப்படுத்தணும்? இங்க பேசுனது பத்தாதுன்னு இன்னும் அங்க போய் வேற தகராறு பண்ணணும்னு நினைக்கிறேளா? எனக்கு என்னமோ நீங்க பத்மநாபன் கிட்ட உறவு வளர்த்துக்கு அங்க போற மாதிரி தெரியல. எங்க அண்ணன் மேல உள்ள கோவத்துல கோதையை பழிவாங்க போற மாதிரி தெரியறது. எதுக்குண்ணா? வேண்டாண்ணா, பாவம் அவ வாயும் வயிறுமா இருக்கிற அவ மனசை நோகடிக்க வேண்டாம்.
நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்? பத்மநாபன் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கான், எப்ப போலாம்னு கேட்டேன். அதுக்கு ஏன் இவ்வளவு நீளமா பேசுற?
உங்களை பத்தி தான் எனக்கு தெரியுமே. போற இடத்துல நீங்க செய்யறதை தான் நான் சொல்றேன். நல்ல மனசோட இருந்தா எல்லாம் நல்லதாவே நடக்கும். உங்க மனசுல இருக்கிற வன்மத்துக்கு எல்லாம் கெட்டதா தான் நடக்கும். அதான் நடந்துட்டே இருக்கே. அதுக்கு நல்ல உதாரணம் உங்க பொண்ணு விஷம் குடிச்சது. உங்க பொறாம குணம், வயித்தெரிச்சல், அடுத்தவங்களை அழிக்கணுன்ற கெட்ட எண்ணம், அதான் எல்லாமே உங்களுக்கு திருப்பி நடக்குது. இனியாவது நீங்க திருந்தி நடக்க கூடாதா? பெத்தவ செய்யற பாவம் பிள்ளைய சேரும்னு சொல்லுவா. அது உங்க விஷயத்துல சரியா நடக்குது.
என்னடி விட்டா ரொம்ப பேசிண்டே போயிட்டு இருக்க, பூச்சி காட்டுறியா?
என்னது உங்க அப்பா வழக்கமான ஸ்லோகத்தை ஆரம்பிச்சிட்டார் போல இருக்கே. இன்னைக்கு என்னதுன்னு தெரியலையே. வெங்கடேச சுப்பிரபாதமா இல்ல விஷ்ணு சகஸ்ரநாமமா?
வா போய் பாப்போம்.
என்ன சொன்ன? என்னால என் பொண்ணு வாழ்க்கை சீரழிய போறதா? பார்த்துட்டேறி, அவளை ராணி மாதிரி வாழ வைக்க போறேன். இப்ப உனக்கு தெரியாது, பின்னாடி நீயே சொல்லுவ. அந்த கல்யாண மாலை ப்ரோக்ராம் போனமே, அங்கே எத்தனை வரன் வந்தது தெரியுமா? எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஏன்? ருக்குவுக்கு வர மாப்பிள்ளை கொடுத்து வச்சா மட்டும் போறாதிரி, கொட்டி வச்சிருக்கணும். மறுபடியும் சொல்றேன்டி, உங்க அண்ணன் மாதிரி கிடைச்ச மாப்பிள்ளைய மடக்கி போடுறவன் நான் இல்லை. கண்ணனுக்கு பொண்ணு பார்த்துருக்கான் பாரு, சொந்தத்திலேயே ஒரு மூதேவிய. வேற அவன் பொண்ணு தருவான்.
ஆனா என் பொண்ணு ருக்குவுக்கு அப்படி இல்லை. சும்மா காமா சோமான்லாம் மாப்பிள்ளை பார்க்க மாட்டேன். பெரிய இடத்துல பெரிய பதவியில் இருக்கிறவனா தான் பார்ப்பேன். நான் என்ன பார்க்கறது? என் பொண்ணு இருக்கிற அழகுக்கு அவனே தேடிண்டு வருவான். இந்த ஊரே முக்கியமா அந்த பத்மஜாவும் சுந்தரமும் வயிறெறிஞ்சு சாகர மாதிரி கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். ஏண்டி, இந்த ரங்கநாதனுக்கு மாப்பிள்ளையா வருதுன்னா என்ன சும்மாவா? இன்னைக்கு சொல்றேன்டி, பல வருஷங்களுக்கு முன்னாடி சென்னையில ஒரு கல்யாணம் நடந்ததை அதை விட கிராண்டா இனிமே இப்படி ஒரு கல்யாணம் நடக்குமான்ற லெவல்ல நடத்தி காட்டுறேன்.
ஏண்டி, உங்க ஆத்துக்காரர் என்ன நேரு குடும்பத்திலேயே மாப்பிள்ளை பார்க்க போறார்? இந்த பேச்சு பேசிட்டு போறாரு. ம், மனக்கோட்டை கட்டலாம், உங்க அப்பா மணல் கோட்டை கட்டின்னு இருக்கார்.
பாட்டி, அவர் எந்த கோட்டையை வேணா கட்டட்டும், ஆனா நான் என் விஷயத்துல கோட்டை விடுறதா இல்ல.
ருக்கு ஒன்று நினைக்கிறா, அவர் ஒன்று நினைக்கிறார். ரெண்டும் வலதுக்கும் இடத்துக்குமா இருக்கே. இது எங்க போய் முடிய போறதோ? ம்.
Good morning doctor.
Good morning. Take a seat.
Thank you doctor. நான் வந்தது உங்களை வந்து பார்க்க சொன்னீங்களாமே, any important matter?
Yes, next week பெங்களூரில் ஒரு செமினார் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மாஸ்கோ, லண்டன்லேருந்துலாம் டாக்டர்ஸ் வராங்க. எனக்கும் அதில் அட்டன் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. பட் பேஷன்ஸ் எல்லாம் விட்டு போக முடியாது. ஸோ எனக்காக நீங்கள் அட்டன் பண்ண முடியுமா?
சாரி டாக்டர், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பார்த்துக்கவும் ஆள் இல்லை, தனியா விட்டுட்டு போக முடியாது. நீங்க சொல்லியும் போக முடியாத சூழ்நிலையில இருக்கேன்.
No problem. பெரிய பெரிய சைக்காட்டிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்லாம் வராங்க. அட்டன் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு பார்த்தேன். பரவாயில்ல விடுங்க.
Good morning sir. Good morning madam.
Good morning.
Sir, எங்கே போயிட்டு வரீங்க?
மன்னார்குடிக்கு என் ஒய்ஃபுக்கு தலைப்பிரசவம். உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே சார் போனேன்.
சொன்னீங்க, ஆனால் நீங்கள் அங்கே போலியே.
இல்லை சார், அங்கே தான் சார் போயிட்டு வந்தேன்.
பொய் சொல்லாத. உன் மாமனார் எனக்கு ஃபோன் பண்ணி நீ அங்கே வரலன்னு சொன்னாரே.
இல்லை சார், டெலிவரி எப்போ வேற வேலையாக போயிருந்தேன்.
ஒய்ஃப் டெலிவரியும் போது பக்கத்தில் இல்லாம அப்படின்னே அங்கே பெரிய வேலை. சொல்லு சோமு, அதுக்காக தானே லீவ் எடுத்துட்டு போனேன்.
இல்லை சார், உண்மையை சொல்லிடுறேன் சார். என் பொண்டாட்டிக்கு தலைப்பிரசவம், வெறுங்கையை வீசிட்டு போய் எல்லாத்துக்கும் என் மாமனார் கையை எதிர்பார்க்க வேண்டாமேன்னு தான் திருச்சியில் கொஞ்சம் பணம் வர வேண்டியிருந்தது. அதை வாங்கலாமேன்னு தான் போயிருந்தேன் சார்.
பணம் வேணும்னு என்ன கேட்டிருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டேனா?
பாருங்க சரண்யா, ஒரு பொண்ணுக்கு தான் பிரசவ நேரத்துல தான் புருஷன் கூட இருக்கணும்னு தான் ஆசைப்படுவா. அதை விட்டுட்டு இவன் பணம் வாங்க போனானா, அதை விட பணமா முக்கியம்.
ஏன் சோமு, என்கிட்ட கேட்டிருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டேனா? எதுக்காக பணத்துக்காக அங்கேயும் இங்கேயும் அலையணும்? பேஷண்ட்ஸ் மேல காட்டுற அக்கறைய கொஞ்சம் ஒய்ஃப் மேலேயே காட்ட வேண்டாமா? சரி, உங்க ஒய்ஃப் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க மேடம்.
உங்க ஒய்ஃபை எப்ப சென்னைக்கு கூட்டிட்டு வர போறீங்க?
ஒய்ஃபு ரெண்டு மாதம் அங்கேயே இருக்க பிரியப்படுறா, அதுக்கப்புறம் தான் கூட்டு வரணும் மேடம்.
அதான் நல்லது. இவன் டியூட்டிக்கு வந்துட்டா அவங்க அங்க குழந்தைய வச்சுக்கிட்டு தனியா கஷ்டப்படுவாங்க. விட்டுட்டு வந்துட்டமே பொறுப்பு இல்லாம இருக்கக்கூடாது. அப்பப்போ ஃபோன் பண்ணும். பொதுவா இந்த நேரத்துல எல்லா பெண்களுமே அதை தான் விரும்புவாங்க.
சரிங்க சார்.
ஓகே மேடம், நீங்க ஃபீமேல் செக்ஷனுக்கு ரவுண்ட்ஸ் போயிட்டு வாங்க.
போறேன் டாக்டர். ஒரு சின்ன விஷயம்.
சொல்லுங்க.
பெங்களூர்ல செமினார் நடக்க போறதா சொன்னீங்களே, அதை நான் அட்டன் பண்ணேன் டாக்டர்.
இப்பதான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னீங்க.
ஆமா டாக்டர், ஆனா ஃபாரின்ல இருந்து டாக்டர்ஸ் எல்லாம் வரதா சொல்றீங்க. அதை மிஸ் பண்ண மனசு வரல. அம்மாவை பாத்துக்க ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணிட்டு போலான்னு இருக்கேன். செமினார் அட்டன் பண்ணா பல புது விஷயங்கள் கிடைக்கும். ஃபியூச்சர்ல பல பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அம்மா ஒருத்தருக்காக அதை மிஸ் பண்ண வேணாமேன்னு நினைக்கிறேன்.
ஓகே, நல்லா திங்க் பண்ணி சொல்லுங்க. நீங்க போறதுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நான் பண்றேன்.
இதுல யோசிக்க ஒன்றும் இல்லை, நீங்க தாராளமா அரேஞ்ச் பண்ணலாம்.
Okay fine,
okay doctor, நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு வரேன்.
வாங்க. சோமு, கண்ணப்பனை பாத்தியா?
சார். இல்லை சார், நேராக உங்களை பார்க்க தான் சார் வரேன்.
நீ ஒரு வாரமா வரல. கண்ணப்பனை பாத்துக்கிறதுக்கு சரியான ஆளே இல்லையா? டாக்டர் சரண்யாவும் முன்ன மாதிரி கண்ணப்பன் விஷயத்துல அதிக இன்வால்மெண்ட் எடுத்துக்கிறது இல்ல. பொதுவா நீங்க ரெண்டு பேரும் தான் அவன் விஷயத்துல அதிக அக்கறை காட்டுவீங்க. ஏன்னா உன் ஒய்ஃபை காப்பாத்துறாங்கிற முறையில அவன் மேல உனக்கு ஒரு அஃபெக்ஷன். இவங்க சின்ன வயசுல இருந்து இவனை தெரியுங்கிறதுனால அவன் மேல அவங்களுக்கு ஒரு அஃபெக்ஷன். பட் என்னமோ தெரியல, இப்பெல்லாம் அவங்க கேர் எடுத்துக்கிறதே இல்லை. நீயாவது நல்லா பாத்துக்கப்பா.
பார்த்துக்கிறேன் சார்.
ம்.
வரேன் sir.
Good morning sir, Ramakrishnan.
Ramakrishnan sir, நீங்கள் ஃபோன் பண்ணால் பகவான் ராமகிருஷ்ணரே ஃபோன் பண்ண மாதிரி. சொல்லுங்கள்.
என்ன சார் பண்ணுகிறீங்க?
உங்கள் ஃபோன் கால் தான் எனக்கு அலாம். இப்போ தான் பெட்லேருந்து எழுந்துட்டுருக்கேன்.
ஏன் சார்?
ஏன்னா என் டைம் பீஸில் அலாம் வேலை செய்யலை, அதான்
சார் இன்னைக்கு காலைல போர்டு மீட்டிங் இருக்குது சார்.
தெரியும். சீக்கிரம் கிளம்பி வந்துடுறேன், கவலைப்படாதீங்க.
என்னடா என்னடாட்டு? ஐயோ அங்கிள், அங்கிள், மாசம் மாசம் உங்களுக்கு ஒழுங்கா நான் வாடகை கொடுக்குறேன்னா இல்லையா?
என்ன அரவிந்தா கொடுக்குற?
அப்புறம் ஏன் இப்படி பைப்பில் தண்ணி வரல?
எப்படி? டேய், மெட்ராஸ்ல தண்ணி பஞ்சங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். ஏதோ பகவானுடைய ஆசீர்வாதத்தில் நம்ம ஆத்து போர்வெல்ல தண்ணி வந்துட்டு இருக்கு. நீ காலையில இருந்து மோட்டர் போட்டு உன்னுடைய டேங்கை ரொப்பிக்க வேண்டியதானடா.
ஏன் அங்கிள் கொஞ்சம் டயர்டு, தூங்கிட்டேன். எனக்காக நீங்கள் மோட்டர் போடக்கூடாதா? உங்கள் மோட்டர் சுவிட்ச் பக்கத்தில் தானே ஏன் சுவிட்ச் இருக்கு?
நான் உங்ககிட்ட வாடகை வாங்குறது வீட்டில் நீ குடியிருக்க மட்டும்தான், மோட்டர் போடுறதுக்கு இல்லடா.
ஓ, அதுக்கு வேற தனியாக பணம் கொடுக்கணுமா? அங்கிள், மனுஷனுக்கு மனுஷன் ஹெல்ப் பண்ணக்கூடாதா? நான் உங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன். டெலிஃபோன் பில் எத்தனை மாதம் கட்டியிருக்கேன்.
பணம் நான் கொடுத்துருக்கேன்.
பணம் கொடுத்தா கியூல நிற்கிறது யாரு? எலக்ட்ரிசிட்டி பில் கால் கடுக்க நின்று கட்டியிருக்கேன். ப்ரொவிஷன் ஸ்டோருக்கு உங்க வீட்டில் வேலை செய்யற பையன் மாதிரி போயிருக்கேன். இதெல்லாம் விடுங்க அங்கிள். மாமி ஒரு வாட்டி வழுக்கி விழுந்த போது அவங்கள பிடிச்சி தூக்கி,
ஏய், அதுக்கு என்னடா இப்போ
இருங்க முழுசா சொல்ல விடுங்க. அன்னைக்கு வாழைப்பழத்தோல வழுக்கி விழுந்த போது நான் மட்டும் காப்பாத்தலைன்னா இன்னைக்கு மாமிக்கு தலையில அடிபட்டு கோமால இருப்பாங்க.
பிரச்சனையா தானடா? என் பொண்டாட்டி நீ காப்பாத்தணும், அதான் உன் மேல எனக்கு கோவமே.
என்ன அங்கிள் ஜோக் அடிக்கிறீங்களா? எரிச்சலா இருக்கு. தண்ணி
என்னங்க, என்ன பிரச்சனைங்க?
மாமி டேங்க்ல தண்ணி இல்ல, குளிக்காம நான் ஆஃபீஸ் போக முடியுமா? கரண்ட் வேற இல்ல. இப்ப தண்ணி போட்டாலும் மேலே ஏறாது. என்ன பண்றது?
உன் அதிர்ஷ்டம் அப்படி இருந்தா நாங்க என்ன பண்ண முடியும்? நீ இந்த வீட்டுக்கு வர்ற வரைக்கும் தண்ணி பிரச்சனையே இல்ல. என்னைக்கு உன் காலடி எடுத்து வச்சியோ உன் அதிர்ஷ்டம் வத்தாத போர்வெல் கூட வத்தி போச்சு.
சும்மா ரெடி அரவிந்தா.
ஏய், அவன் ரொம்ப நல்ல பையன்டி. வாழ்க்கையில தான் நினைச்சது எதுவுமே நடக்கலன்னு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட இருக்கான். அவனை போய் குத்தலா பேசுறியேடி. நல்ல பையன்டி அவன்.
அவன் நல்லவன்னா அவனோட பாதி அதிர்ஷ்டத்தை நீங்க வாங்கிக்கங்க.
செண்பகம், செண்பகம்,
ஐயா, என்னங்கய்யா?
அரவிந்தனுக்கு ரெண்டு குடம் தண்ணி கொண்டு போய் கொடுமா.
சரிங்கய்யா. ஓனர் ஐயா உங்களுக்கு குளிக்க தண்ணி கொடுக்க சொன்னாரு.
வேணாம் வேணாம், எனக்கு யார் தெய்வம் வேணாம்.
வேணாம் போ, எனக்கு என்ன?
ஏ செண்பகம் நில்லு, அந்த பக்கெட் தண்ணியை கொடு.
இப்பதானே யார் தெய்வம் வேணான்னு சொன்ன.
தயவு தானே வேணாம்னு சொன்னேன், தண்ணி வேணாம்னு சொன்னேனா?
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
உன் அதிர்ஷ்டம் அப்படி இருந்தா நாங்க என்ன பண்ண முடியும்? நீ இந்த வீட்டுக்கு வர்ற வரைக்கும் தண்ணி பிரச்சனையே இல்ல. என்னைக்கு உன் காலடி எடுத்து வச்சியோ உன் அதிர்ஷ்டம் வத்தாத போர்வெல் கூட வத்தி போச்சு. உன் அதிர்ஷ்டம் அப்படி இருந்தா நாங்க என்ன பண்ண முடியும்?
அங்கிள், அங்கிள்,
அடாடாடாடாடா, என்னப்பா அரவிந்தா, அதான் உனக்கு தண்ணி கொடுக்க சொல்லிட்டேனே, நிம்மதியா ஒரு பிடி சாப்பிட விட மாட்டியா?
கை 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 கீழே கீழே போடுங்க.
ஏ என்ன ஏ ஏன்
சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. சமையலுக்கு மாமி எந்த தண்ணி யூஸ் பண்ணா?
என்னடா கேள்வி இது? அதான் போர் தண்ணி தான் டேங்கில் இருக்கே.
ஐயோ,
என்ன ஐயோ,
நீங்க சாப்பிட்டு முடிச்சாச்சா?
இப்பதான் ஆரம்பிச்சுட்டு இருக்கேன்.
நல்ல வேளை. நான் மாடிக்கு என் டேங்க்ல தண்ணி இருக்கான்னு பார்க்க போனேன். எதேச்சையா உங்க டேங்க் எட்டி பார்த்தேன். உள்ள
உள்ள
இவ்வளோ பெருசா ஒரு பல்லி,
பெருசா பள்ளியா? ஆ பள்ளியா?
பல்லின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு மினி டைனோசர் மாதிரி இருந்தது. தண்ணியில ஊறி அது அங்க அங்க.
ரொம்ப தேங்க்ஸ்பா. பங்கஜா, அடியே பங்கஜா, சீக்கிரமா வாடி.
என்னங்க?
இந்த மாதிரி எதையும் சாப்பிட்றாத.
ஏங்க?
டேங்க்ல பல்லி விழுந்திருக்கான்.
ஐயோ,
பண்ணதெல்லாம் விஷம், எல்லாத்தையும் தூக்கி வெளில எரிஞ்சிடும். நான் மேல போய் டேங்க்ல இருக்க தண்ணியெல்லாம் வெளியில விட்டுட்டு டேங்கை கிளீன் பண்ணிடுறேன்.
சரிங்க.
ராமா ராமா.